தலைப்பு செய்திகள்.
2015 முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக செலவிடப்பட்ட நிதியை வெளியிட்டது அரசாங்கம். நோர்வுட் விபத்தில் பாலர் பாடசாலை குழந்தைகள் 6 காயம். வவுனியா மாநகர எல்லைக்குள் புகைத்தல் பகுதிகளுக்கு தடை. மன்னார்தீவு தோண்டப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்படும், வசந்த முதலிகே தெரிவிப்பு. ஓபன் ஏஐ நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர் சுர்ச்சில் பாலாஜி மரணம் தற்கொலை அல்ல, கொலை, எலான் மஸ்க் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
2015ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் விதவை மனைவியார் சார்பாக செய்யப்பட்ட சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் பிற செலவுகள் குறித்த விவரத்தை அரசாங்கம் தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் அரசாங்கத்தால் மொத்தம் ரூபாய் 33,03,454 செலவுகள் செய்யப்பட்டுள்ளன. ஹேமா பிரேமதாச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கான செலவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நோர்வுட் நியூ வேகம பகுதியிலுள்ள ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான சாலையில் நேற்று காலை நடந்த ஒரு துயர விபத்தில் 6 பாலர் பாடசாலை குழந்தைகள் மற்றும் ஒரு ஆசிரியர் காயமடைந்துள்ளார். குழந்தைகளையும் அவர்களின் ஆசிரியர்களையும் ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் இருந்து வந்த ஒரு காருடன் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற உதிரிப்பாகம் காரின் மீது மோதியதால் அது கவிழ்ந்து பலத்த சேதத்தை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒரு குழந்தையை தவிர மற்ற அனைவரும் வெளிநோயாளர் சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பியதாக மருத்துவமனை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. சம்பவம் தொடர்பாக காரை ஓட்டி வந்த பெண் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட உணவகங்களுடன் இணைந்தவாறாக உள்ள புகைத்தல் பகுதிகளுக்கு நேற்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபையின் நேற்றைய அமர்வின் போது குறித்த உத்தரவினை முதல்வர் காண்டீபன் வழங்கியுள்ளார். குறிப்பாக வவுனியா நகரத்தில் உள்ள சில உணவகங்களுக்கு பின்புறமாக புகைப்பிடிப்பதற்கென சில பகுதிகள் காணப்படுகின்றன. இவ்வாறான பகுதிகளை உடன் தடை செய்யுமாறு மாநகர சபைக்கு சுகாதார குழு பரிந்துரை செய்துள்ளதை அடுத்து குறித்த உத்தரவை மாநகர முதல்வர் வழங்கியிருந்தார்.
அத்துடன் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக பாடசாலை முடிவடையும் நேரத்தில் சிலர் போதை மாத்திரை வியாபாரத்தில் ஈடுபடுவதாக உறுப்பினர் கிருஷ்ணதாஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக போலீசாருக்கு அறிவித்து நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் தெரிவித்துள்ளார். மன்னார் தீவு தோண்டப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட போவதாக மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி அரசியல் விவாத நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்நிகழ்ச்சியில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இல்மனைட் அகழ்விற்காக மன்னார் தீவை இந்திய அரசாங்கத்திற்கு கொடுத்துள்ளது. அத்தோடு மேலும் பல திட்டங்களிலும் கைச்சாத்திட்டுள்ளது. மன்னார் தீவு கடலுடன் நீண்ட ஒரு நிலப்பரப்பு காணப்படுகின்றது. அதில் கடல் பகுதியிலிருந்து கரையை நோக்கி 100 மீட்டர் தோண்டப்பட உள்ளதோடு அதன் ஆழம் 6.5 மீட்டர்களாகும். அவ்வாறு தோண்டினால் மன்னாரில் வாழும் மக்களுக்கான நிலம் குறைவடைந்து குடிக்க நீரும் அற்றுப்போகும் நிலையில் மக்கள் மன்னாரை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். அப்போது மன்னார் தீவு இந்தியாவுக்கு முழுமையாக தாரை வார்க்கப்படும். பின்னர் இந்தியா ராமர் பாலம் அல்லது சேது சமுத்திர பாலம், இது ராமேஸ்வரத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் கடலுக்கு அடியில் அமைந்துள்ளதாகும். இப்பாலம் மீளமைக்கப்பட உள்ளது. அத்தோடு இலங்கை கடற்பகுதியில் அண்மித்து காணப்படும் கடல் மலையில் கனிமங்கள் நிறைந்துள்ளன. இது மீள்சார்ஜ் செய்யும் பேட்டரிகளுக்கு பயன்படுத்தப்படும் கனிமமாகும். இவை கொங்கோ, ஆப்பிரிக்க நாடுகளிலே காணப்படுகின்றது. இந்த சீ மவுண்ட் இலங்கையிலிருந்து 650 மைலில், அதாவது 1050 கிலோமீட்டர் ஆகும். மேலும் இந்தியாவிலிருந்து 840 மைலில், அதாவது 1350 கிலோமீட்டர் ஆகும். குறித்த கனிமங்களை அகழ்ந்தெடுப்பதற்கு இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட நவீன கையடக்க தொலைபேசிகள், டேப் கணினிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகளையும் கஞ்சாவையும் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் பெட்டிகளுடன் பெண் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் வெள்ளிக்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதுடைய ஆணும் 45 வயதுடைய பெண்ணும் ஆவர். கைது செய்யப்பட்ட இருவரும் வர்த்தகர்கள் ஆவர். சந்தேக நபர் இருவரும் துபாயிலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை 5:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் கிரீன் சேனல் வழியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் கொண்டு வந்த 5 பயண பொதிகளிலிருந்து 132 நவீன கையடக்க தொலைபேசிகள், 14 டேப் கணனிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகளையும் கஞ்சாவையும் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் 1700 பெட்டிகள் என கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளின் மொத்த பெறுமதி 50 லட்சம் ரூபாய் என விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஓபன் ஏஐ நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர் சுச்சிர் பாலாஜி மரணம் தற்கொலை அல்ல, கொலை என்று தொழிலதிபரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்றுக்கு ஓபன் ஏஐ தலைவர் சாம் அல்மெட் அளித்த நேர்காணலை டேக் செய்து எலான் மஸ்க் ஒரு பதிவை இட்டுள்ளார். அதில் அவர் கொலை செய்யப்பட்டார் என்று பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு ஏஐ மூலம் இயங்கும் சாட் ஜிபிடியை உருவாக்கிய ஓபன் ஏஐ குழுவில் இடம்பெற்றிருந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுச்சிர் பாலாஜி 26 வயது, அதன் உருவாக்கம் ஏற்படுத்தும் மோசமான பின்விளைவுகளை குறித்து தனது கவலையை தெரிவித்திருந்தார். ஓபன் ஏஐ நிறுவனத்திலிருந்து 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விலகிய சுச்சிர் பாலாஜி சாட் ஜிபிடி ஏஐ மாதிரியை வடிவமைத்த ஓபன் ஏஐ நிறுவனம் ஜென் ஏஐ மாடல்களுக்கு பயிற்சி கொடுக்க அமெரிக்காவின் காப்புரிமை பெற்ற ஆவணங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள அவரது இல்லத்தில் அவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். பின்னர் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக அமெரிக்க காவல்துறை தெரிவித்திருந்தது. சுச்சிர் பாலாஜி மரணம் தொடர்பாக கார்ல்சன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஆல்ட்மேன், நான் விசாரணை பற்றி காவல் அதிகாரிகளிடம் பேசவில்லை. ஆனால் அவரது தாயை தொடர்பு கொள்ள முயன்றேன். ஆனால் அவர் என்னிடம் பேச மறுத்துவிட்டார் என தெரிவித்துள்ளார். டெஸ்லா நிறுவனர் எலான் மாஸ்கிற்கும் ஓபன் ஏஐ தலைவர் சாம் அல்ட்மேனுக்கும் இடையே காரசார வாதங்கள் நடைபெறுவது இது ஒன்று முதல் முறை அல்ல. ஏற்கனவே பலமுறை ஒருவர் மீது மற்றொருவர் பகிரங்க குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொள்வது தொடர்கதையாக இருந்து வரும் நிலையில் தற்போது சுஜிர் பாலாஜி பற்றி எலான் மஸ்க் பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கோவில் படகு கவிழ்ந்ததில் மாணவர்கள் உட்பட 86 பேர் பலியாகியுள்ளனர். காங்கோவில் ஈக்வெடார் மாகாணத்தில் மோட்டார் படகு புதன்கிழமை கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பசன்குஷி பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் இதில் 86 பேர் பலியானதாகவும் மாநில செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள் என்று மாநில ஊடகங்கள் வெள்ளிக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. விதிமுறைக்கு மாறாக அதிக பேர் பயணித்தது, இரவில் படகை செலுத்தியது ஆகியவையே விபத்திற்கான காரணம் என்று மாநில ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன.
வரலாற்றில் இன்று. 1949 Ilangai, Italy, Finland, Iceland, Jordan ஆகிய 6 நாடுகள் ஐநாவில் அங்கத்துவம் பெற சோவியத் ஒன்றியம் தடை செய்தது. 1993 நோர்வேயில் இடம்பெற்ற ரகசிய தொடர்பு பேச்சுவார்த்தைகளை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் இட்ஷாட் ராபின் பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் யாசிர் அரபாத்தை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். 1995 கொழும்பு ரத்மலானையில் இருந்து பலாலிக்கு இராணுவத்தினரை ஏற்றிச் சென்ற ஆண்டனோஃப் விமானம் ஜாயல அருகே கடலில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியதில் அதில் பயணம் செய்த 81 பேர் உயிரிழந்தனர். 2008 டெல்லியில் தொடர் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றதில் 30 பேர் கொல்லப்பட்டனர், 130 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.